ஹே ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெனிஃபர். இது என்னோடய ஃபர்ஸ்ட் குக்கிங் வீடியோ. இந்த சேனலோட மோட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங்கை சிம்பிளாகவும் முடிக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும். அதுதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய குக்கிங் பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதெல்லாம் தான் லிஸ்ட் ஆஃப் Ingredients நமக்கு இப்போது சீஸ் பர்ஸ்ட் Paneer Pizza செய்கிறதுக்கு. இது என்னென்ன ஐட்டம்ஸுன்றதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது Pizza பேஸ் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். 100 ml warm வாட்டரில் ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் அண்ட் ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி 10 மினிட்ஸ் வச்சுடுங்க. 10 மினிட்ஸ் கழித்து என்ன ஆகும்னா, அது ஈஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த சுகர் வார்ம் வாட்டரோடு சேர்ந்து ஆக்டிவேட் ஆகி இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த ஃப்ளோர் வந்து மொத்தம் 300 கிராம்ஸ் ஆஃப் மைதா இருக்கும். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி வச்சுருக்க லிக்விடை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 spoons of oil போட்டுக்கோங்க. இது நம்ம நார்மலாக அந்த மாவு பிசைகிறதுக்கு ஊற்றுற மாதிரி தான். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பேஸ் இருக்குது. அந்த பேஸை வந்து நான் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ட்ரேயில் அதை லெவலாக தட்டணும். ஃபஸ்ட்டு லெவலாக தட்டிட்டு இந்த கார்னர்ஸ் எல்லாம் மட்டும் எல்லா வீட்லேயும் சில்லி ஃப்ளேக்ஸ்.